வணக்கம் சந்துக்கி கார்ஸ் நம்ம சந்துக்கி கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்திங்கன்னா தென்காசிபூர் திருநெல்வேலி ஹைவேல பாவூர் சத்திரம் பக்கத்தில் மகிலோன்னாதபுரம்ன்ற ஊரில் தான் இருக்குது நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சாயிரம் டூ ரெண்டு லட்சம் வரைக்கும் உள்ள பட்ஜெட்டில் உள்ள வண்டியில் டீட்டெயில் பார்ப்போம் வாங்க அடுத்தது நம்ம சந்திக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டியின்னு பார்த்தீங்கன்னா குண்டாயில் அசண்ட்டுங்க வேறு ஒரு லோ பட்ஜெட் தான் வண்டி வந்திருக்கோம் இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது நாலு டயருமே ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும் வண்டியில் மேஜரா டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காது சின்ன சின்னதாக மைனர் லெவலில் இருக்கும் வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள் நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும் ஏசி வெல் கண்டிஷனில் இருக்குது சீட்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டியோட ஃப்ரெண்ட் டேஷ் போட்டு பாருங்கள் வண்டியில் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி ஏழு மாடல்குண்ட அசண்டுக்கு நம்ம சந்தோகி கார்டில் கோட் பண்ணிக்கிற ரைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் மாட்டுந்தாங்க அதுவுமே ஃபிக்சர் கிடையாது நெகசிபிள் தான் அடுத்தத நம்ம சந்தூகத்தில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிசானில் சன்னிங்க பெட்ரோல் வேரியன்ட்டு வண்டியோட மாடலுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஓனர்னு பார்த்திங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டியில் மேஜராக எந்த டெண்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது டயர்ஸ் நாலுமே ஒரு அறுபது பெர்சன்டேஜ் மேலேயே இருக்கும் இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள் வண்டியோட இன்டீரியர் காட்டணும் பாருங்கள் சீட்ஸ் எல்லாமே வெளியில் நீட்னஸாக சான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டியில் எக்ஸ்ட்ரா ஆடியோ சிஸ்டம் லைட்ஸு லைட்டிங் செட்டப் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க ரியர் ஏசி எல்லாமே வந்துடும் வண்டியோட ஃப்ரெண்ட் டேஷ்போர்ட் ரிவ்யூ காட்டுறோம் பாருங்கள் வண்டியில் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது ஏசி எல்லாமே வெல் கண்டிஷனில் தான் இருக்கு இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த வண்டிக்கு நம்ம சந்திக்க கார்ட்ஸ் போட் பண்ணிடுற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்து பதினஞ்சாயிரம் மட்டும் தாங்க அதுவுமே பிக்சர் கிடையாது நெகஷபிள் தான் நம்ம சந்தூகி கார்ட்ஸ்ல பார்க்க போகிறோம் என்னென்னு பார்த்திங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க வண்டியோட மாடல்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டியை வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டியில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு அலவில் போட்டிருக்காங்க வண்டியோட நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும் வண்டியில் மேஜராக டெண்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது வண்டியில் வாய்ஸ் மெயில் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள் சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும் வண்டி அப்போஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டியோட ஃப்ரெண்ட் டேஷ்போர்ட்டு காட்டுறோம் பாருங்க டச் ஸ்க்ரீன் ஆண்ட்ராய்டு ஆடியோ சிஸ்டம் வண்டியில் எக்ஸ்ட்ரா மேலே டிவி எல்லாமே உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்குது ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஸ்கார்பியோக்கு நம்ம சந்திக்க கார்ஸில் கோட் பண்ணிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது நெகஷபிள் தான் எதாவது ஒரு லோ பட்ஜெட்டில் மகேந்திர ஸ்கார்பியோ ஒன்று கொண்டு வந்துருக்கோம் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் மட்டும்தான் வண்டியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு வீலையுமே அழாய வீல் இப்போ லேட்டஸ்ட்டாக மாட்டிருக்கிறாங்க வண்டியில் எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரை இருக்குது இன்சூரன்ஸ் இந்த வருஷம் லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு இருக்கு வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள் பவர் ஷேரிங் பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு ஏசி ஒர்க்கிங்கில் இல்லை வண்டியோடய ஃப்ரெண்ட் டேஷ்போர்டு காட்டும் பாருங்கள் ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஓனர்ஷிப் வந்து நாலு ஓனர்ஷிப்லாம் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஸ்கார்பியோக்கு நம்ம சந்தூகி கார்ஸை கோட் பண்ணிருக்கிற ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்து எண்பத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க அதுவுமே ஃபிக்சர் கிடையாது நெகஷியபுள் தான் அடுத்தது நம்ம சந்திக்கல பார்க்க போகிறோம் என்னென்னு பார்த்திங்கனா மார்ஜி சுட்டிக்கில் வேகனாக லோ பட்ஜெட் வண்டிங்க வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு வரைக்கும் லைஃப்பில் லைஃப்ல இருக்குது இன்சூரன்ஸு முடிய முடிகிற ஸ்டேஜில் இருக்குது வண்டியோட நாலு டயருமே ஒரு அறுபது இருக்கும் லோ பட்ஜெட் வண்டிங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் வண்டியோட இன்டீரியர் காட்டுற பாருங்கள் அப்படியே அப்புறம் டேஷ்போர்ட் வியூ காட்டுற பாருங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் நானும் ஓனர் கண்டிஷனில் இருக்குது இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு லைவில் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வேகனாக இருக்குது நம்ம சந்திக்க கார்ஜில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரம் மட்டுந்தாங்க அதுவுமே பிக்சர் கிடையாது நெகஷபில் தான் அடுத்தது நம்ம சந்திக்க கார்ஜில் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்திங்கனா டாட்டா நானாங்க லோ பட்ஜெட் வண்டி வண்டியோட ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் மட்டுந்தாங்க வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஓனர்ஷிப் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டியோட நாலு டைமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷன் தாங்க வண்டியோட சைடு பாருங்கள் அப்படியே வண்டியில் மேஜராக ரெண்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது வண்டியோடய இன்டீரியர் காட்டணும் பாருங்கள் ஒரு டிரைவிங் ஃப்ரீ வெஹிக்கிளுங்க வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு காட்டணும் பாருங்கள் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்குது ஃப்ரெண்ட் ரெண்டுமே பவர் பவர்ண்டாக வந்துடும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாதம் டாடா நானும் நம்ம சந்திக்க கார்ஸில் கவுட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் மட்டுந்தாங்க அதுவுமே ஃபிக்சர் கிடையாது நெகஷபிள் தான்